Welcome to rail news vlog. Sengottai Tirunelveli மார்க்கத்து பயணிகளுக்கான ஒரு முக்கியமான செய்தி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செங்கோட்டை ரயில் நிலையத்தில் இருந்து திருநெல்வேலி வழியாக விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், ஈரோடை கனெக்ட் பண்ணுற மாதிரி இன்னொரு பேசஞ்சர் ட்ரெயினும் ஆட் ஆக போகுது. ஈரோட்டிலிருந்து திருநெல்வேலிக்கும் திருநெல்வேலியிலிருந்து ஈரோட்டுக்கும் இயங்கிக் கொண்டிருக்கிற பேசஞ்சர் ரயிலானது ஈரோட்டிலிருந்து செங்கோட்டை வரை நீட்டிப்பு செய்யப்பட்டு ரயில்வே துறை அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதன்படி தினமும் காலை 6:30க்கு திருநெல்வேலியிலிருந்து கிளம்பி மதியம் 3 மணிக்கு ஈரோட்டுக்கு சென்றடைஞ்சிக்கிட்டு இருக்க இந்த பேசஞ்சர் ரயிலானது இனிமேல் காலை 4:50க்கு செங்கோட்டையிலிருந்து புறப்பட்டு 6:40க்கு திருநெல்வேலியை வந்தடைஞ்சு வழக்கம் போல் மதியம் 3 மணிக்கு ஈரோட்டை சென்றடையும். மறுமார்க்கத்தில் மதியம் 2 மணிக்கு ஈரோட்டிலேருந்து கிளம்புற இந்த ரயிலானது இரவு 9:25க்கு திருநெல்வேலிக்கு வந்து இரவு 11:15க்கு செங்கோட்டையை வந்தடையும். இந்த ரயிலானது சேரன் மகாதேவி, அம்பாசமுத்திரம், கீழக்கடையம் மற்றும் பாவூர்சத்திரம் ஆகிய ரயில் நிலையங்களை நின்று செல்லும்னு இப்போதைக்கு அறிவிச்சிருக்காங்க. இந்த டைமிங்கும் இந்த ரயில்வே நிறுத்தங்களும் இது உறுதியானது அல்ல. ரயில்வே துறை இறுதி முடிவை அறிவிப்பாங்க. இந்த ரயிலானது வழக்கம் போல அதே வண்டி எண் 16845 மற்றும் 16846 ஆகிய எண்களிலேயே தொடர்ந்து இயங்கும். இங்கே நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். அது என்ன அப்படின்னா, இந்த ஈரோடு திருநெல்வேலி பேசஞ்சர் ரயிலானது ஆரம்பத்தில் ஒரு லிங்க் பேசஞ்சர் ரயிலாக தான் இயங்கிக்கிட்டு இருந்துச்சு. அதன்படி திருநெல்வேலியிலிருந்து காலையில் கிளம்புற இந்த ரயிலானது திண்டுக்கல் வரைக்கும் போய் சேர்ந்துட்டு அங்கே இருந்து இரண்டாக பிரிஞ்சு ஒரு பகுதி ஈரோட்டுக்கும் இன்னொரு பகுதி மயிலாடுதுறைக்கும் என போய்கிட்டு இருந்துச்சு. கொரோனா காலத்திற்கு பின்பு அந்த ரயிலானது திருநெல்வேலியிலிருந்து ஈரோடுக்கு என டைரக்டாகவும் திண்டுக்கல்லிலிருந்து மயிலாடுதுறைக்கு இன்னொரு ரயிலாகவும் இயக்கப்பட்டு வந்துச்சு. இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஆல்ரெடி திண்டுக்கல்லிருந்து மயிலாடுதுறைக்கு இயக்கப்பட்ட அந்த ரயிலை தான் செங்கோட்டையிலிருந்து மதுரைக்கு வர இயக்கப்பட்ட ரயிலோட இணைச்சு செங்கோட்டை மயிலாடுதுறை எக்ஸ்பிரஸ் ரயிலாக இயங்கிக்கிட்டு இருக்கு. அதே போல் அதோட இன்னொரு பகுதியான ஈரோடு திருநெல்வேலி ரயிலையும் இப்போது செங்கோட்டை வரைக்கும் நீட்டிக்கிறோம். எனவே திருநெல்வேலியிலிருந்து ஈரோட்டுக்கும் திருநெல்வேலியிலிருந்து மயிலாடுதுறைக்கும் இயங்கிக் கொண்டிருந்த அந்த இரண்டு ரயில்களும் தற்போது செங்கோட்டையில இருந்து நேரடியாக ஈரோட்டுக்கும் மயிலாடுதுறைக்கும் இயங்கப்படும் சூழலுக்கு வந்திருக்கு. மேலும் இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம ரயில் நியூஸ் லாக் சேனலோட எப்போதும் இணைஞ்சிருங்க. Thank you for வாட்சிங்.